சனி பெயர்ச்சி பலன். சனி பெயர்ச்சிங்கிறது மார்ச்லேயே வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். கோயிலில் என்னைக்கு சனி பெயர்ச்சியோ அன்னைக்கு தான் ஒரிஜினல் சனி பெயர்ச்சி. இதுவும் ஒரு சனி பெயர்ச்சியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆஃப் இயர்லி எக்ஸாம் மாதிரி. ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஒழுங்காக எழுதினா தான் ஆனுவல் ஒழுங்காக எழுத முடியும். அந்த மாதிரி மார்ச்சில் நடந்தது ஆஃப் இயர்லி, இது ஆனுவல் எக்ஸாம். அதனால் இது கோயிலில் இருபதாம் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணில் சனி பெயர்ச்சி தான் ஒரிஜினல் சனி பெயர்ச்சி. பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி வந்து பன்னெண்டு ராசிக்கும் ஒன்றும் கெடுதல் பண்ணாது. அவங்கவுங்க உட்கார்ற இடம் ஆதிபத்திய விசேஷத்தை பொறுத்து பலன் கூடுதலாக நடக்குமே ஒழிய கெடுதல் கம்மியாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. பொது விதி இது. அதனால சனி பெயர்ச்சின்னு யாரும் பயப்பட வேணாம். ரெண்டாவது சனி பெயர்ச்சியோட கூட இருக்கிற குரு ராகு கேது இதனுடைய பயிற்சியும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் சொல்லணும். ஏன்னா இது கோச்சாரம். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது சில கான்செப்ட் வந்து செப்பரேட்டாக சொல்கிறது வேற. பொதுவான ஒரு பயிற்சினா மேஷ ராசியாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கும். ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசை இருக்கும். அப்போ சனி பயிற்சி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு எட்டுல சனி இருந்து ஆனந்தமாக இருப்பாங்க. சில பேருக்கு சனி லாபஸ்தானத்துல இருந்து ஒன்றுமே சில குறைபடுறோம். அப்போ தசையை நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேவா? இது வந்து பொதுவாக சொல்கிறது. ஏன்னா இதுலேயும் ஒரு கான்செப்ட் இருக்கு. அதனால இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சிம்மராசி நேயர்களே, மகம் பூரம் உத்தரம் ஒன்னாம் பாதம் மூன்று அடங்கிய ராசி சிம்ம ராசி. ஜென்ரலாகவே சிம்மராசி சூரியனோட ஆதிக்கம் உடைய ஒரு நல்ல ராசி. எதிலுமே தனித்தன்மை, தலைமை பீடம், படபட என்று பேசக்கூடிய ஒரு சிற பேச்சாற்றல், கர்வம் எல்லாமே இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து ஜனன காலத்தில் ஒரு நாள் சனி ஆறுல இருந்து இப்போ ஏழுக்கு வருது. ஏழு வந்து அவரோட சொச்சேத்திர வீட்டில் வந்து இருக்கனால பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனால் பொதுவாக சிம்மராசி கண்டக சனி அப்படிம்பாங்க. ஆனால் ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் வராது. ஏன்னா சனி ஆட்சியாக இருக்குது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். செகண்ட் திங், கோச்சார கிரகங்களில் குரு இதெல்லாம் நல்ல நிலைமைக்கு இருக்குது. மனைவியில கொஞ்சம் உடம்பு படுத்தலாம், சில மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு பின்னர் குணமடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றபடி நல்ல முயற்சினால் எல்லா வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு மிதுன ராசி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது ஜென்ரலாகவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சங்கடங்கள்லாம் குறைஞ்சி கடன் தொல்லையெல்லாம் தீரும், மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்பும் உண்டு. கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே முற்பகுதி கொஞ்சம் சுமாராகவும் பிற்பகுதி நல்ல வலுவாகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. சனீஸ்வர வழிபாடு பண்ணுங்க, காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. புதன் வெள்ளி சனி கூடிய மட்டும் இந்த ராசிக்காரர்கள்லாம் சாரி புதன் வியாழன் ஞாயிறு இந்த ராசிக்காரெல்லாம் நல்ல சைவமா இருக்கிறது நல்லது. கோயிலில் நல்லெண்ணெய் விளக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது வயசு உள்ளவங்களும் ஹார்ட்டு கண் கண் சம்பந்தப்பட்டதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல பயிற்சியே. நீண்ட நாள் விட்டு போன சில இதெல்லாம் கிடைக்காதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியம் உண்டு.
சிம்ம ராசிக்கு ஒரு விதத்துல நல்ல உயர்வான அமைப்பு தான். அதுல எழுபது பர்சன்ட் நன்மை, முப்பது பர்சன்ட் கொஞ்சம் தீங்கு இருக்கும். அது உங்களோட இறையருளும் உங்களோட ஜனகால ஜாதகத்தையும் வச்சு அது எப்படிங்கிறது தெரியும். ஓகே.
ஓம் காகத்வாஜாய வித்மஹே கட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத்.